Hello friends, welcome back to the channel. இன்றைக்கி நம்ம கீரை சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தி. அண்ட் இதுவரை கீரை சாப்பிடாதவங்க கூட இப்படி கீரையை பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இதுக்கு வந்து நான் இன்றைக்கி எடுக்க போகிறது முருங்கைக்கீரை தான் எடுக்க போகிறேன். இதை நல்லா உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது கூடவே சாதத்துக்கு தேவையான அரிசி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அண்ட் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன், வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன், தேங்காய் துருவி எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன், பச்சை மிளகு எடுத்திருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் பெருஞ்சீரகத்தை மாற்றிடலாம். 1லேருந்து 2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், மஞ்சள் தூள், அப்புறமா நச்சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு செட் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகும் ஆட் பண்ணி நம்ம வந்து அரைச்சி எடுத்துப்போம். பச்சை மிளகு, வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா 2லேருந்து 3 கைப்பிடி அளவு துருவின தேங்காய் இதில் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து துரு துருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக அரைக்கணும்னு இல்லை, துரு துருன்னு அரைச்சி எடுத்துட்டு சாதத்துக்கான பாத்திரத்தில் ரெண்டாவது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிப்போம் இதில். ஓகே, இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது கூட சாதத்துக்கு பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த திங்ஸ், இந்த பட்டை லவங்கம் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து பட்டை மட்டும் எடுத்து நான் இதில் போட்டுக்கிறேன். ஓகே, பட்டை போட்டுப்போம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இது கொஞ்சம் வதங்கட்டும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அரைப்பில் கொஞ்சம் லிக்யூட் ஆக்கிட்டு அதை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா வந்து இது கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா நம்ம கீரையும் அரிசியும் போடுறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும். இது ஃபஸ்ட்டு கொதிக்கட்டும். கொஞ்சம் தண்ணி எடுத்துப்போம். 1 கப் ரைஸ்க்கு நான் 2 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூளும் கலருக்காக நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். 1 கப் அரிசிக்கு நான் 2 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அது கணக்கு பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை கழுவி எடுத்தாச்சு. இதை வந்து கொதிச்சு வர அந்த அரைப்பு கூட நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். ஓகே, தேவைக்கேற்ப உப்பும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் சாதம் வேகட்டும் கொஞ்சமாக.
இது கூடவே நம்ம வந்து முருங்கைக்கீரையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தீ வந்து சிம்மில் இருக்கட்டும் உங்களுக்கு. இது கூட நம்ம முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிப்போம். தண்ணி கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். முருங்கைக்கீரையை வேகணுங்கிறதுனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக வேணும். ஓகே, இதோ ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான கீரை சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பூண்டு வந்து உங்களுக்கு கேஸ் வந்து ரெடியூஸ் பண்ணதுனால பூண்டு அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க இதில். ஓகே, இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு நாள் வேறு ரெசிபியோட மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய் பாய்.